vikraman இன் nandhipurathu nayagi பாகம் மூன்று, அத்தியாயம் ஏழு. ஓலையை Kondodinan. வீரநாராயண ஏரியின் அருகே இருந்த மண்டபத்தில் பொழுது புலரும் முன்னர் விழித்தெழுந்த arulmozhivarman vanthiyathevan ஐயும் தட்டி எழுப்பி பயணத்திற்கு ஆயத்தமாகும்படி சொன்னார். அவர்கள் இருவரும் புறப்பட்டு வெகுநேரம் கழித்துதான் அந்த மண்டபத்தில் வந்து தங்கியிருந்த சங்கரதேவன் துயில் நீங்கி எழுந்தான். அவன் எழுந்து உட்கார்ந்து புறப்படுவதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருந்த போது அவனை நெருங்கி வந்து நடுத்தர வயதுடைய ஒருவன் பேச்சு கொடுத்தான். சுமதியின் தந்தை ரகசியமாக அனுப்பிய அவன் நந்திபுரத்திலிருந்து சங்கரதேவனை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தான். எப்படியாவது சங்கரதேவனிடமிருந்து kundhavai எழுதி கொடுத்த ஓலையை அபகரித்து விட வேண்டும் என்னும் நோக்கத்துடன் வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தான் அவன். அந்த மண்டபத்தில் arulmozhivarman உம் vanthiyathevan உம் தங்கியிருப்பதை முதலிலேயே கூர்மையான கண்களால் கவனித்து விட்டான். எளிதில் பிறர் கண்டுபிடிக்க முடியாத தோற்றத்தில் அவர்கள் இருந்தாலும் அவன் அவர்களை எளிதில் புரிந்து கொண்டான். அவர்கள் சங்கரதேவன் அங்கிருப்பதை அறிந்துவிட்டால் என்ன செய்வது என்ற கவலை அவனை பிடித்து கொண்டது. நல்ல வேளையாக சோர்வு மிகுதியால் சங்கரதேவன் விழித்துக் கொள்ளவில்லை. இடைவிடாது நெடுந்தூரம் பயணப்பட்டதால் ஆழ்ந்து உறங்கிவிட்டான் போலும். சங்கரதேவனிடம் பேச்சு கொடுக்க வேண்டுமே, அதனால் உங்கள் பெயர்தானே சங்கரதேவன் என்று எடுத்த எடுப்பிலே கேட்டு சங்கரதேவனை வியப்பில் ஆழ்த்தினான். சங்கரதேவன் வியப்புடன் அவனை பார்த்த பொழுது, தங்களை எனக்கு தெரியாது. சற்று முன்தான் இங்கு உட்கார்ந்திருந்த இளவரசரும் vanthiyathevan உம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதிலிருந்து நீங்கள்தான் சங்கரதேவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று பெரும் பொய்யை சொல்லி வைத்தான். சங்கரதேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. arulmozhivarman உம் vanthiyathevan உம் இந்த மண்டபத்தில் இருந்தார்களா, தன்னை பற்றி விசாரித்தார்களா என்பதை நினைக்கும் போது அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர்களை சந்திக்காமல் போனதில் அவனுக்கு பெரும் கவலை ஏற்பட்டது. ஆனால் தான் அங்கு இருப்பதை அறிந்து கொண்டு அவர்கள் இருவரும் தன்னை கவனியாமல் அழைத்து ஒன்றும் வினவாமல் போய்விட்டார்கள் என்பது நம்பக்கூடியதாகவும் இல்லை. ஆனால் இந்த புதிய மனிதர் தன்னிடம் என்ன காரணம் கருதி அவர்கள் இருவரும் என்னை பற்றி பேசிக் கொண்டிருந்ததை கூற வேண்டும்? இவற்றில் ஓரளவு உண்மை இருக்கத்தான் வேண்டும் என்பதை நினைத்த அவன் அவரையே மேற்கொண்டு கேட்டு அறியலாம் எனும் எண்ணத்தில், ஐயா, நான் அவர்களைத்தான் தேடி வந்தேன். ஏனோ உறங்கிவிட்டேன். அவர்கள் நான் உறங்குவதை பார்த்த பிறகும் என்னை எழுப்பாமல் சென்று விட்டார்களா என்று கேட்டான். அந்த புதிய மனிதன் மெல்ல சிரித்து கொண்டு, என்ன ஐயா, அதுதான் எனக்கு வேலையா? நான் எங்கோ போகிறவன். இங்கே சற்று இளைப்பாறுவதற்காக உட்கார்ந்திருந்தேன். உன்னை சுட்டிக்காட்டி அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டதனால் உன்னிடம் அதை தெரிவிப்போம் என்று சொன்னேன். மற்ற விவரங்கள் எனக்கு தெரியாது. எனக்கு தலைக்கு மேல் வேலை இருக்கிறது. இப்படி நீங்கள் உறங்குவதை பார்த்தவுடன் நீங்கள் விழித்து எழுவதற்குள்ளே எப்படியும் திரும்பிவிடலாம் என்று பேசிக்கொண்டே அவர்கள் சென்றதிலிருந்து மறுபடியும் வருவார்கள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது என்றான்.
சங்கரதேவனுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. இளவரசரை இங்கு சந்திப்போம் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இளவரசரை சந்தித்த பிறகு இன்பவல்லியிடம் சென்று அவளிடம் கொடுக்க சொன்ன ஓலை அவனிடம் இருந்தது. அவன் மிகவும் சாமர்த்தியமாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரும் நிலை. இளைய பிராட்டி அவனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறாள் என்றால் அது அவனுடைய திறமையை நம்பித்தான் இருக்க முடியும். சங்கரதேவன் சிறிது நேரம் ஏதும் பேச முடியாமல் உட்கார்ந்திருந்தான். எப்படியும் அருள்மொழிவர்மரும் வந்தியத்தேவனும் திரும்பி வருவார்கள் என்று உறுதியாக நம்பினான். அங்கேயே சிறிது நேரம் இருந்து பார்த்துவிட்டு ஊருக்குள்ளே சென்று ஆகாரத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் ஏரிக்கரை அருகே காத்திருப்போம் என்ற எண்ணத்தில் அவன் மண்டபத்தில் உட்கார்ந்திருந்தான். என்னையா, நான் சொன்னவுடன் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டீர்களே, அவர்கள் அவசியம் திரும்பி வருவார்கள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. உம்மை மீண்டும் அவர்கள் வந்து சந்திக்க வேண்டும் என்றால் நீர் மிகவும் முக்கியமான புள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஏரிக்கரையிலே குளித்துவிட்டு இளைப்பாறும். நான் உங்களுக்கு வேண்டிய ஆகார வகைகளை ஏற்பாடு செய்து தருகிறேன் என்று அவன் சொன்னான். நானும் அதோ அந்த துறைக்கு குளிப்பதற்காகத்தான் செல்கிறேன், நீங்களும் வருவதென்றால் வரலாம் என்று கூறிவிட்டு புறப்படுபவன் போல் பாசாங்கு காட்டினான். சங்கரதேவனுக்கு அவன் சொற்களில் சந்தேகம் தோன்றவில்லை. அதனால் அவனுடன் தொடர்ந்து ஏரியின் மதகிலிருந்து குதித்து வரும் தண்ணீரில் குளிப்பதற்கு சென்றான். இருவரும் இறங்கி அந்த குளிர்ந்த நீரில் களைப்பு தீரும் வரையில் குளித்தார்கள். சங்கரதேவன் அமிழ்ந்து குளித்தவாறிருக்கும் பொழுது அந்த புதிய மனிதன் வேகமாக கரையேறி சங்கரதேவன் ஆடைகள் வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து நொடியில் ஓலை சுருளை எடுத்துக்கொண்டு ஓடத் தொடங்கினான். சங்கரதேவன் அதை பார்த்து விட்டான். தண்ணீர் சொட்ட சொட்ட, ஏய், எங்கே ஓடுகிறாய் என்று கூவிக்கொண்டே அவனை பின்தொடர்ந்து ஓடினான். சிறு சிறு மரங்களும் புதர்களும் நிறைந்திருந்த இடத்தருகே முன்னால் ஓடியவன் எங்கோ மறைந்திருக்க வேண்டும். சங்கரதேவனுக்கு அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆத்திரமும் அச்சமும் சேர்ந்து தாக்கியதாலும் தன் என்று நீர் உடலிலிருந்து சொட்டியதாலும் அவனால் ஓட முடியவில்லை. முக்கியமான ஓலையை அல்லவா எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டான். ஒரு கண நேரத்தில் நாம் ஏமாந்து விட்டோமே. இடையிலே வாளும் உள்ளத்திலே உறுதியும் இருந்தும் எவ்வளவோ கவனத்துடன் கண்காணிப்புடன் இருந்தும் நான் அவனிடம் ஓலையை பறிகொடுத்து விட்டேனே. அந்த ஓலையில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை கூட நான் கவனிக்காமல் விட்டுவிட்டேன் என்று வருத்தமும் வேதனையும் கலந்திருக்க அங்கேயே தலையில் கையை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து விட்டான். அவன் என்னவென்று சொல்வான்? இன்பவல்லியிடம் போய் எதை கூறுவான்? இன்னும் சிறிது நேரத்தில் வரும் இளவரசரிடமும் வந்தியத்தேவனிடமும் என்ன சொல்வான்? அவனுக்கு ஒன்றுமே தோன்றவில்லை. இதுவரை வராத அவப்பழி என்றோ வந்துவிடும். அந்த ஓலையை எடுத்துக்கொண்டு ஓடினானே, அவனுக்கு அதனால் என்ன பலன் என்பதெல்லாம் சங்கரதேவனுக்கு புரியவில்லை. அவனுடைய ஆடைகள் ஏரி வாய்க்கால் அருகே இருந்தன. அவன் ஓடி வந்து உட்கார்ந்து வேதனைப்பட்டு கொண்டிருந்த இடம் அங்கிருந்து சற்று தொலைவில் இருந்தது.
குளிப்பதற்கு குறைவாக உடுத்தியிருந்த நிலையில் இருந்த தன்னை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள்? தப்பி ஓடியவன் இங்கே எங்கோதான் மறைந்திருக்க வேண்டும். அவனை தேடி பிடிக்காமல் விடுவதில்லை என்ற உறுதியோடு மீண்டும் வாய்க்கால் கரைக்கு சென்று ஆடைகளை எடுத்து பரபரப்புடன் அணிந்து கொண்டு மண்டபத்தின் அருகே கட்டப்பட்டிருந்த தனது குதிரையின் மீதேறி ஓலையுடன் ஓடி ஒளிந்தவனை தேடி காட்டின் பக்கம் சோர்வுற்ற உள்ளத்துடன் சென்றான் சங்கரதேவன். சற்று தொலைவில் குதிரை வரும் குளம்படி ஓசை கேட்டது. vanthiyathevan வந்து கொண்டிருப்பது சங்கரதேவனுக்கு தெரிந்துவிட்டது. நடந்தவற்றை சொல்வதா வேண்டாமா என்ற மனக்குழப்பத்துடன் உள்ளுக்குள் இருக்கும் வேதனையையும் உணர்ச்சியையும் ஏமாற்ற நிலையையும் மறைத்து முகத்தில் புன்னகையை வரவழைத்துக் கொண்டு சங்கரதேவன் நின்று கொண்டிருந்தான். என்ன சங்கரா, இங்கே காட்டுப்பகுதிக்கருகே நின்றிருக்கிறாய்? ஆச்சரியமாயிருக்கிறதே. நீ இங்கே எப்போது வந்தாய் என்று vanthiyathevan கேட்டார். சங்கரதேவன் மிகவும் வலுக்கட்டாயமாக முகத்தில் சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு, தங்களை எதிர்பார்த்துதான் இருக்கிறேன். இங்கே குளிப்பதற்காக ஏரிக்கரைக்கு வந்தேன். திரும்பி மண்டபத்திற்கு போகப் போகிறேன். நீங்கள் வருவது தெரிந்து நின்றேன் என்றான். நீ இங்கே இருப்பதை சற்று முன்புதான் உன்னுடைய உதவியாளன் சொல்லிவிட்டு விரைந்து சென்று கொண்டிருக்கிறான். நீ ஏதோ அவசரமான ஒரு வேலையை அவனுக்கு கொடுத்து சிதம்பரம் வரையில் சென்று வர சொன்னாயாம் என்று vanthiyathevan கூறினார். சங்கரதேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. தன்னிடமிருந்து ஓலையை அபகரித்துக் கொண்டு சென்றவன் இப்படி பெரும் பொய்யும் சொல்லியிருக்கிறான் என்பதை சங்கரதேவன் புரிந்து கொண்டான். இனியும் வல்லவரையரிடம் நடந்ததை சொல்லாமல் இருந்தால் அல்லது பொய் சொன்னால் காரியம் மிஞ்சிவிடும் என்பதை உணர்ந்த சங்கரதேவன் துக்கம் தொண்டையை அடைக்க, ஐயா, அவன் என்னுடைய உதவி ஆளில்லை. என்னை ஒரு நொடியில் ஏமாற்றிவிட்டு என்னிடம் இருந்த ஓலையை பறித்து கொண்டு ஓடி சென்றவன் என்று கூறினான். வல்லவரையர் அவன் கூறியதை கேட்டு ஒரு கணம் திகைத்தார். மாவீரன் சங்கரதேவன் அவ்வளவு எளிதில் ஏமாறக்கூடியவன் அல்லன் என்பது அவருக்கு தெரியும். அதை சொல்லவும் முடியாமல் அச்சத்துடன் திணறுகிறான் என்பதை புரிந்து கொண்டு வல்லவரையர், பயப்படாமல் நடந்ததை சொல். அவன் எவ்வளவு தூரம் சென்றிருக்க முடியும்? நாம் விரைந்து சென்று அவனை பிடித்து விடலாம் என்றார். சங்கரதேவன் காலையில் நடந்தவற்றை சொன்னவுடன் வல்லவரையர் முகம் கருத்தது. நீ மண்டபத்தில் தங்கியிருந்ததை நாங்கள் கவனிக்கவில்லை. கவனித்திருந்தால் உன்னை விட்டு போயிருப்போமா என்று வல்லவரையர் கவலை நிறைந்த குரலில் சொன்னார். பிறகு, இளவரசரும் நானும் சிறிது தூரம் கூட சென்றிருக்க மாட்டோம். இளவரசர் திடீரென்று யோசனை செய்து என்னை ஓர் இடத்திற்கு செல்லுமாறு அனுப்பினார். அவருக்கு வேறு முக்கியமான வேலை இருந்தபடியால் என்னை போகுமாறு சொன்னார். இளைய பிராட்டியும் இன்பவல்லிக்கு ஓலை ஒன்று கொடுத்திருக்கிறார்களா? அதில் என்ன எழுதியிருந்தார்கள் என்று உனக்கு தெரியுமா என்று வல்லவரையர் கேட்டார். சங்கரதேவன் நாணத்துடன் தான் அந்த ஓலையை படிக்கவில்லை என்று தெரிவித்தான். விரைந்து சென்றால் ஓலையை அபகரித்து சென்றவனை பிடித்துவிட முடியும் என்ற எண்ணத்தில் குதிரை மீது இருவரும் விரைந்தனர்.